இப்போ சுமண முத்திரை பண்ணுவோம். கை இந்த மாதிரி வச்சு நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க 5 முறை. இப்போ சாதாரண மூச்சில் 2 நிமிடம் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் ஆழ் மனதில் கணையத்திற்கு, பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். பேங்க்ரியாஸ் சிறப்பாக இயங்குகின்றது. அதில் இருக்கக்கூடிய ஆல்ஃபா பீட்டா செல் சரியாக சுரக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். இந்த 2 நிமிடம் முடித்த உடனே 5 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுறணும். தென் நார்மல் பிரீத்திங், ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்த முத்திரை நம்ம மாதங்கி முத்திரை பண்ண போகிறோம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக கையை இந்த மாதிரி வச்சுட்டு நல்ல மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுறணும் 5 முறை. இப்போ மாதங்கி முத்திரை பண்ண போகிறோம். எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டும் நேராக வச்சுக்கோங்க. கை வந்து வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. இப்போ 5 முறை நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடணும். தென் நார்மல் பிரீத்திங். 2 நிமிடம் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. ஆழ் மனதில் பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். பேங்க்ரியாஸ் சிறப்பாக இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. 2 நிமிடம். 2 நிமிடம் முடிஞ்ச உடனே மீண்டும் 5 முறை நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. நார்மல் பிரீத்திங், ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.